காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் அண்ணாமலை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். December 24ஆம் தேதி சம்பவத்துக்கு பிறகு திமுக வட்டச் செயலாளர் சண்முகம் 6 முறை ஞானசேகரன் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அமைச்சர் மா Subramanian உடன் பேசியிருக்காங்க அப்படிங்கிறன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை உயர் அதிகாரியுடன் பேசியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அண்ணாமலை வைக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை என்ன கேட்காங்க அப்படின்னா, யாரை காப்பாற்ற இவ்வளவு பதற்றம் அப்படின்ட்டு கேட்காங்க. அது அதிகாரிகள் மீது குற்றம். 2 காவல்துறை அதிகாரிகள் மாணவியிடம் வந்து பேசியிருக்காங்க. எஃப்ஐஆர்லாம் வேண்டாம், உன் வாழ்க்கை கெட்டுடும் என பயமுறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் மா Subramanian என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட்டச்செயலாளர் எனக்கு ஃபோன் செய்தது குற்றமா? நான் தினமும் பலரிடம் பேசுவேன், சட்டப்படி காவல்துறை நடவடிக்கை எடுத்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு ஆதாரம் இருந்தால் நீதிமன்றத்துக்கு போகட்டும், பயப்படவே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இந்த காணொலி மூலமாக உங்களிடம் சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். December 23ஆம் தேதி 2024 அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரிக்கு மிக மோசமான கோரமான ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது நமக்கு தெரியும். 23ஆம் தேதி நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை 24ஆம் தேதி 25ஆம் தேதி ஒரு குற்றவாளியை கைது செய்தாங்க. 25ஆம் தேதி காலையிலிருந்து ஒரு சாமானிய மனிதனாக உங்களைப் போல நானும் பேச ஆரம்பித்தேன். அதன் பிறகு படிப்படியாக சமூக வலைதள பதிவுகள், பத்திரிகை நண்பர்களை சந்தித்து தொடர்ச்சியாக பேசியதன் விளைவு 25ஆம் தேதி சாயந்தரம் ஒரு கைதை காமிச்சான், ஞானசேகரன் என்கின்ற ஒரு மனிதன். 25ஆம் தேதி இரவு ஞானசேகரன் யார், எந்த கட்சியை சார்ந்தவன், யாரோடெல்லாம் தொடர்பு இருக்கு, அதையும் உங்கள் முன்னால் நாங்கள் வச்சோம். எல்லா அரசியல் கட்சிகளுமே எடுத்து போராடினாங்க, பேசினாங்க. அதனால இதை நான் அரசியல் பேச விரும்பல. முதல்ல நாங்கள் வந்து ஓட்டப்பந்தயம் கிடையாது. முதன் முதல்ல அண்ணாமலை தான் ட்வீட் போட்டான். அதை மாதிரி நான் ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி கிடையாது. மாற்றம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதன். இன்னைக்கு நான் அதை பற்றி பேசல. ஜனவரி மாதம் கடைசியில உங்கள்கிட்ட சொல்லி, இன்னைக்கு நம்ம அன்னைக்கு கேட்ட அதே கேள்வி இன்னைக்கு கேட்கிறோம். ஞானசேகரன் முக்கிய குற்றவாளி, தீர்ப்பு கொடுத்திருக்கிறீங்க, துரிதமா இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கிறீங்க, 30 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, எல்லாருக்குமே சந்தோஷம் தான். இருந்தும் நமக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு, பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு அந்த கண்ணீர் துளிக்கு நியாயம் கிடைக்குமானா எப்பவுமே கிடைக்காது. பட் இருந்தும் அரசு அந்த வேலையை செஞ்சிருக்கு. ஆனா அரசு அந்த வேலையை முழுசா செஞ்சிருக்கா அப்படிங்கறத முதல்ல இருந்து கேட்கிறோம் நாம். அதைத்தான் உங்கள் முன்னால் நான் பேச போறேன். 24ஆம் தேதி, 23ஆம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமை நடந்தது. 24ஆம் தேதி இந்த ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்யறாங்க, வெளியே விட்டுறாங்க.
25ஆம் தேதி சாயந்தரம் மறுபடியும் கைது பண்றாங்க. இதை உங்கள் முன்னால் இன்னைக்கு நான் வைக்கிறேன். ஏன் விட்டாங்க? இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க? எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துல சில தலைவர்களுக்கு பதட்டம்? எவிடன்ஸை எங்கெல்லாம் அளித்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் பேசுவதற்காக இந்த பேப்பரையும் பயன்படுத்துறேன். காரணம், நான் பேசக்கூடிய விஷயத்தை தெளிவாக அவங்ககிட்ட சொல்லணும். ஞானசேகரனை பொறுத்தவரை கிராவிட்டி பிரியாணி என்கின்ற ஒரு கடையை நடத்தி வருகின்றான். அன்னைக்கு சம்பவம் நடந்த பொழுது கையில் இருந்த அலைபேசி எண் 9042977907. இதுதான் ஞானசேகரன் பயன்படுத்திய மொபைல் நம்பர். அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க, 23ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் பிளைட் மோட்ல இருந்துச்சு. 8:52 வரை நைட்டு அது பிளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதை தான் சொல்லுது. நான் இன்னைக்கு தொடர் கேள்விகள் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ஐயா மு க ஸ்டாலின் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் நேரடியாக நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு. அந்த பிளைட் மோடிலிருந்து இருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய போன் 8:52க்கு பிறகு பிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த போன், முதல் போன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா 8:55க்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் போன் காலே பண்றார். அந்த சம்பவம் முடிஞ்சு AnnaUniversity அந்த சம்பவ இடத்துல தான் இருந்தாரா, கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது. 8:55க்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றார். காவல்துறையின்